அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் வரும் புதிய தொழிலாளர்கள் மற்றும் பழைய தொழிலாளர்களின் கட்டணங்கள் உயர்த்தப்படும். ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் புதிய சட்டம். மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து சாஹல் ஆப்பின் புதிய அப்டேட், வெளிநாட்டவர்கள் மகிழ்ச்சி. அடுத்து நாளைக்கு மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். அடுத்து வெள்ளத்தில் மிதக்கும் வளைகுடா நாடுகள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். இந்தியா, இலங்கை போன்ற வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் தொழிலாளர்களின் ஒர்க் பர்மிட் அனுமதிக்கான கட்டணத்தை உயர்த்த மனித வளத்திற்கான பொது ஆணையம் புதிய திருத்தத்தை கொண்டு வர முடிவு செய்துள்ளது. இந்த திருத்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இதன்படி முதல் முறை, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வேலை அனுமதி பத்திரத்திற்கான கட்டணம் 150 தினார். 3 ஆண்டுகளுக்குள் வேற கம்பெனிக்கு மாறுவதாக இருந்தால் 300 கேடி எக்ஸ்ட்ரா கட்டணம் வசூலிக்கப்படும் என Public Authority for Man Power புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதுபோல லாசிம், அதாவது கட்டாயமாக ஸ்பான்சரின் அனுமதியுடனே இந்த டிரான்சாக்சன் நடைபெற வேண்டும் என மனித வளத்திற்கான பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துக்கான த மெட்ரலாஜிக்கல் சென்டரின் அறிவிப்பின்படி நாளை ஞாயிற்றுக்கிழமை குவைத்தில் சில இடங்களில் மிதமான முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. அதுபோல இன்று மாலை ஹியூமிடிட்டி, அதாவது ருத்துபா இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துபாய், ஒமன், சவுதி, பஹ்ரைன்லாம் செம மழைங்க சில தினங்களுக்கு முன்பு. அதுபோல ஒமன்ல 18 பேர் கனமழையால் மரணித்தார்கள். துபாயில பெய்த வரலாறு காணாத மழையால் ஏர்போர்ட் முதல் முக்கிய சாலைகள் வரை தெருக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீரிலே மூழ்கிவிட்டது. இந்த வீடியோவை பாருங்க, காரெல்லாம் எப்படி தண்ணியில மிதக்குதுன்னு. என்னமோ பொம்மை கார் தண்ணியில மிதக்கிற மாதிரி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த கனமழையிலிருந்து குவைத் தப்பித்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த தகவல், குவைத் சாலிஹா ஏரியாவில் உள்ள ஒரு அலுவலகத்தில் அடிதடி சம்பவம் நடந்தேறியுள்ளது. 14 பேர் சேர்ந்து ஒரு அக்கௌண்டன்ட்டை தர்ம அடி அடிச்சிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை அதிகாரியின் அறிவிப்பின்படி 14 பேருக்கு மாயாத்தி மாஷ், அதாவது சம்பளம் வழங்கப்படாத காரணத்தினால்தான் இந்த 14 தொழிலாளர்கள் மடமுடைந்து கம்பெனியின் அக்கௌண்டன்ட்டை தாக்கியுள்ளார்கள். இப்போ அக்கௌண்டன்ட் அமீரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் இந்த கம்பெனியின் முதலாளிக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார்கள். குவைத்தில் சம்பளம் சரியா கொடுக்காத கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. குறிப்பாக இந்த ஃபுட் டெலிவரி பண்ற நிறைய கம்பெனிகள் தொழிலாளர்களுக்கு சரியா சம்பளம் கொடுக்காம ஏமாத்துறாங்க. அதனால குவைத்துக்கு வேலைக்கு போற நம்ம ஆளுங்க நல்ல கம்பெனியா சம்பளம் சரியா கொடுக்குறாங்களா பார்த்து விசாரிச்சுட்டு போங்க. அது போல தான் இந்த house driver, house boy, house maid இந்த வீட்டு விசால போறவங்களும் நல்லா விசாரிச்சுட்டு போங்க. நல்ல வீடா, நல்ல பாபாவா, நல்ல மாமாவான்னு விசாரிச்சுட்டு போங்க. அப்படி இல்லைன்னா குவைத்துக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால தீர விசாரிச்சுட்டு போங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ், அதாவது நீதி அமைச்சகம் சேஹல் ஆப்ல இப்போ புதிய சர்வீஸை அப்டேட் செய்துள்ளது. என்ன மாதிரியான சர்வீஸ்னா, இனி இந்த புதிய சேவையின் மூலம் நமது கடன்களை தவணை முறையிலோ அல்லது முழுமையாகவோ கட்ட முடியும். அதாவது உதாரணத்துக்கு டிராவல் பேன் கட்டணம், வாகனம் பறிமுதல் கட்டணம், இது போன்ற கட்டணங்களை சேஹல் ஆப் வழியாக செலுத்தி பயண தடை இருந்தால் அதனை கிளியர் செய்து கொள்ள முடியும். உண்மையிலே இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்களுக்கு அதிக பயனுள்ளதாகவே இருக்கும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் டிக்கெட் போட்டு ஏர்போர்ட்ல போய் போர்டிங் பாஸ் எல்லாம் வாங்கிட்டாரு.
ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயணத்தடை இருந்ததால ஃப்ளைட் ஏற முடியல. அதனால அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட் பணமும் வேஸ்ட்டு, டைமும் வேஸ்ட்டு. இப்போ இந்த புதிய சர்வீஸின் மூலம் சேஹல் ஆப் வழியாகவே நமது டிராவல் பிளானை தெரிந்து கொண்டு கட்டணத்தையும் செலுத்திவிட்டு எளிதாக விமான பயணம் மேற்கொள்ள முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 12,200 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 29 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் 13,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் 13,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் 35 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் 12,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை 31 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 71 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 75 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 979 ரூபாய் 43 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 798 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 700 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.